அம்மம்மா கோபுரம் மன்னடி
தெரியுதாடி
மறையுதம்மா வெள்ளையான
வருகிறதம்மா. நடுங்குதாடி.
நீ வருவாய்.
ஆனா கொலைக்காரர,
ஓய்,
உன் பாட்டுக்கும் உன் பையன் தாளத்துக்கும் நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறீங்களே கிடையாது.
யா எங்க சொன்னா?
பின்ன எங்க இருக்கிறோம்?
நீங்க சேலம் ஜெனரல் ஜெயில இருக்கிறீங்க.
இல்லையாடா டேய்.
ஏங்கண்ணா அப்படி ஒரு நேரம் இருந்தா விட்டுறா போ.
கொண்டு போய் விடுங்கிறியா?
என்ன எங்க இருந்தாலும் உள்ளம் சுத்தமா இருந்தா நல்லா இருந்துட்டு வந்துடலாம்.
அங்க அங்க எடுத்துட்டு போயிருங்க சாமான்த்த.
கூட போய் நம்ம சோறு தின்னுக்குவோம்.
அம்மம்மா
40 பேர் அடி வாங்கி ஊர்ல செருப்படி வாங்கி நம்ம சோறு தின்னுக்குவோம். எப்போ மலையா இருக்கிறாங்களா?
அது ஒரு அரை லூசு, அது ஒரு அரை லூசு அப்படிதான்.
என்ன ஒரு குறியா இருக்கிறாப்ல.
அம்மம்மா, இந்த சபையில் நான் வந்திருக்கிறேனே, என்னை யாரென்று அறிந்தாயா என்னடி?
நீ யாருன்னு சொன்னாதான் மாதிரி தெரியும்.
நான் யார் தெரியுமா?
அதுக்கும் காயாம
கையாடி.
அம்மா நானா அம்மா நானா மாமஞ்ச முகத்தழகி நாமாயவர கையடி நான் பாஞ்சாலி என்ற மாது.
மதலகர் தம்பி, கையை நேற்று முந்தா நாள் எங்கம்மா வச்சிருந்த?
ஓய் சோத்து மேல
சோத்து மேலேயே வச்சிரு, சூத்தல கீத்தல வச்சிடாத.
நீ வைக்கிற ஆளு நான் கிடையாது.
மத்தாலகத்தாலாம் வாரி வாரா பிச்சுட்டு போயிடும்.
அம்மம்மா, என் பெயரை சொன்னானே, நான் யார் தெரியுமா? பாஞ்சால யாகத்திலே பத்தினியாக பெண் பிறந்த என் பெயர் தான் பாஞ்சாலி என்று சொல்லலாம்.
பேரே பாஞ்சாலி.
பாஞ்சால மன்னன் யாகம், பாஞ்சால யாகம் செய்ய அந்த யாகத்திலே நான் பெண்ணாக நான் பிறந்தேன். அப்படி நான் திரௌபதியாக நான் பிறந்தாலும் அம்மம்மா, அப்படி பிறந்த உடனே என் கூட நான் ஒண்டி மட்டும் இருந்தேனா?
ஆ ஆ ஆ
என் கூட ஒரு வில் பிறந்தது, கோதண்ட வில்.
ஆ குழந்தை மாதிரி வில்லு.
கோதண்டமார் வில்லு பிறந்தது. எப்படி நானும் வளர வளர அந்த வில்லு வளருதடி.
ஆ அடடா,
அப்பொழுது இந்த வில்லை யார் இந்த வில்லை வளைத்து தானி பூட்டி கீழே இருக்கக்கூடிய மஞ்சள் நீரை பார்த்து மேல மச்சக்குறி யார் இருக்கிறாங்களோ அவரே அந்த பாஞ்சாலி திருமணம் செய்யலாம்னு சொல்லி சுயவரம் நாட்டி அப்படி வளையாத வில் வளைத்து என்ன திருமணம் செய்தாங்களே.
மச்சம் என்று. தம்பி, இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணோம்னா மேல இருக்கிற கொச்சி குதியா இருக்கணும்.
ஏய் மச்ச குறிடா மண்டை.
மச்சக்குறி மச்சம்ன்றா மீன்.
மச்ச குறியை அறுத்து யார் கையில ஏந்தி பிடிக்கிறார்களோ அவர்கள் தான் உங்களை திருமணம் செய்ய முடியும்.
ஆமா, அப்படி என்ன திருமணம் செய்தாங்களே, அது யார் தெரியுமாடி? மலை நல்லா முடித்த நாடி மலை நல்லா முடித்த நாடி மன்னவாரா பத்தி பானா மலை நல்லா முடிக்காத
விடாத.
மேல எந்திரிச்சு போ, பிடிக்கணும்.
அப்படி
ஐயா
மலையாள வளைத்து என்ன திருமணம் செய்தாரே, அது யார் தெரியுமா?
என்ன பண்ணாரு? அந்த மச்ச குறி அறுத்து கையிலே ஏந்தி பிடித்து தங்களை கையில் பிடித்து திருமணம் செய்தாரு.
யார் தெரியுமா? பாண்டவர் குலத்திலே பிறந்த சத்தியநாரா சந்திர குலத்திலே பிறந்த யார்? அயோத்திய பாண்டவர்கள். பாண்டவர்களிலே 5 பேர்த்தை திருமணம் செய்து அழியாத பத்தினியாக நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஆகுமா?
அப்படி இருந்தாலும் அம்மம்மா, எங்கடி என் கணவர்லாம் அரண்மனையில் இருப்பாங்க?
தங்கா
நம்முடைய வந்திருப்பாயம்மா.
அண்ணா, உங்களுடைய பாதத்தை நான் மல்லிகை முல்லிகை கோங்கு மந்தாரம் என்று சொல்லப்பட்ட அனைத்து மலர்களை கொண்டு வந்து இந்த பன்னீரால் உங்கள் பாதத்தை கழுவி என் பட்டாடையால் துடைத்து உங்கள் பாதத்தை போற்றி செய்தான் அண்ணா.
தங்கா, ஆஹா ஆஹா, வந்திருப்பாயம்மா. தங்கா, கணமான ஐவரை காணும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறாய்.
அண்ணா, ஆமா அண்ணா.
இன்னும் சற்று நேரத்தில் உன் கணமான ஐவர்களையும் உன் பேரப்பிள்ளையோடு 6 பேர்த்தையும் காளியம்மனுக்கு பலியிட போகிறார்.
ஐயோ அண்ணா, என்னன்னா சொல்றீங்க?
நிச்சயமாக
பாரத போர் முடிந்து அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய என் கணவருக்கு காளிக்கு பலி கொடுக்க போறாங்களா?
பெரிய ஆபத்து வந்துவிட்டதம்மா.
என்ன அண்ணா?
தந்தையை கொன்ற பாவிகளை விட மாட்டேன் என்று அனைவற்றை வந்து சிறைப்பிடித்து விட்டான் மதிசூரன். அதனால உன்னால்தான் உன் கணவருடைய உயிரை மீட்க முடியும். பெண் என்றால் பேய் மலம் கூட மனமறிவு சொல்வார்கள்.
என்னால் முடியுமா?
எப்படியாவது அவனிடம் சென்று மன்றாடி எனக்கு மாங்கலி பிச்சை கொடு, என் கணவமாலே என்னுடைய பேரப்பிள்ளை விட்டு விடு என்று மன்றாடி உன் கணமாலே சிறைமிட்டு வாமா, போய் வாமா, போய் வா, பத்திரமாவா போய் வா, சென்று வா.
சாமி, சாமி, நீங்க சிரமப்படுத்தி வச்சிருக்கிறீங்களே அந்த பாண்டவர்கள் 5 பேரும் என் கணவர் தான், என் மகன், என் பேரப்பிள்ளை குணசேகரனை சிறப்பிடிச்சு வச்சிருக்கிறீங்களே, அனுப்புங்க சாமி, நான் அழைத்து செல்ல வேண்டும்.
5 பேத்துக்கு பொண்டாட்டியா நீ?
5 பேத்துக்கு மனைவி அழியாத பத்னிப்பா.
ஏய், அந்த பாண்டவர் குலத்தில் பிறந்த அந்த வீமனை கொள்வதற்காக தான் நான் இத்தனை ஆண்டு காலமா கல்யாணமே செய்யாம இருந்தேன். அந்த வீமனே இப்ப நம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது எனக்கு வர்ற
அண்ணா, என் கணவரை அண்ணா,
அண்ணா அன்னைக்கே
அண்ணா, என் கணவரை விட்டால் நான் அழைத்து செல்வேன். என் கணவரை கூப்பிடுங்க அண்ணா. அண்ணா,
உன் கணவரை விடுவதா?
ஆமா,
உன்னை நான் அடையாமல் விட மாட்டேன்.
அட சண்டாளா பாவி, நீ எனக்கு அண்ணன் மாதிரி, நீ என்ன அப்படி சொல்லலாமா?
கட்டி நம்ம மறுடி சண்டாளியால கட்டி எனக்கு மறுடி.
ஐயா! மாயவா! நந்தநந்தனா! அண்ணா,
கணமார்கள்
என் கணவனை சிரமிக்க போனவளே அந்த அசுரன் என்னை பெண்ணால வரானா அண்ணா.
அங்கா, பாண்டவனை சிரமிக்க போன உன்னை அந்த சண்டாள நயவஞ்சகன் மதிசூரன் உன்னை பெண்டாட வருகிறானா?
ஆமாண்ணா, பெண்ணால வரானா அண்ணா.
தங்கா, இதுக்கு மேலே பொறுமையா என்ன உன் கணமான உயிர், அதாவது உயிர் பிரித்து விடும். அதனால உனக்கே எத்தனை அவதாரங்கள் இருக்குது. அதனால 1000 சிரம் 2000 கரகத்தோடு உன்னுடைய உருவத்தை மாற்றி சென்று வா. அதற்கு அவன் என்ன செய்கிறான் என்று பார்ப்போம்.
அப்படியே ஆகட்டும்ண்ணா.
சென்று வா, புறப்படு போலாம்.